வணக்கம், உங்கள் Sakthiamma. நாளைக்கு அமாவாசை, சிறப்பான அமாவாசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பங்குனி அமாவாசை. நம்ம வந்து முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறதா இருந்தால் கொடுக்கலாம். ரொம்ப நல்ல நாள். திதி கொடுத்து முன்னோர்களை வழிபட்டு முன்னோர்கள்கிட்ட நம்ம வந்து நம்ம பிரார்த்தனையெல்லாம் சொல்லி நம்ம கஷ்டங்களை தீர்த்து வைக்க சொல்லி நம்ம மனசார வேண்டிக்கலாம். அதே மாதிரி நம்ம வீட்டில் பூஜை அறையில் பூஜை பண்ணோம்னா நாளைக்கு வந்து அமாவாசைன்றதுனால எல்லாருமே பூஜை பண்ணுவீங்க. கூட்டு பிரார்த்தனைங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கூட்டு பிரார்த்தனை பண்ணோம்னா அதனுடைய சக்தியே வேறு. ஏன்னா நம்ம தனித்து நின்று பண்ணுறதும் கூட்டு பிரார்த்தனை பண்ணுறதும் ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி நம்ம வந்து நாளைக்கு இந்த பங்குனி அமாவாசை அப்படின்றதுனால சனிப்பெயர்ச்சி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த சனிப்பெயர்ச்சியெல்லாம் இருக்கிறதுனால நம்ம சிவன் கோயிலுக்கு போய் ரெண்டு விளக்கை வாங்கி நம்ம தீபம் ஏற்றிட்டு வரலாம். அதே மாதிரி ஓம் நம சிவாயா அப்படின்ட்டு அந்த மந்திரத்தையே நம்ம உச்சரிக்கலாம். உட்காந்து அங்கே சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நம்ம சிவன்கிட்ட நம்மளோட பிரார்த்தனையை வச்சுட்டு வரலாம். குடும்ப நலனுக்காக நம்ம பிரார்த்தனையை நம்ம வச்சுட்டு வரலாம். சிவனே நீங்களே பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு அமாவாசைன்றதுனால நம்ம இதெல்லாம் பண்ணோம்னா இந்த அமாவாசைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பண்ணுங்கள். ஓம் சக்தி, அங்காள சக்தி. நல்லதை மட்டும் நினைப்போம், நல்லதே நடக்கும்.